Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு june மாத ராசி பலன். அப்படி இப்படி அஞ்சு மாதம் ஓடி போச்சு பாருங்க. ஆறாம் மாதம் வந்துட்டு இந்த அஞ்சு மாதமும் ஏதோ தத்தக்கா புத்தக்கான்னு போயாச்சு. கரெக்டாக சமாளிச்சாச்சு, தத்தளிச்சு தத்தளிச்சு சமாளிச்சாச்சு. இப்போ ஆறாவது மாதம், இந்த june மாதம் எப்படிப்பட்ட மாதம், எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது, என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், லாபாதிபதி சூரிய பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். இந்த அஷ்டமராசியில் வந்ததுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்குது. அதாவது இந்த மே மாதம் ஒரு பதினாறு தேதிக்கு மேலேயே கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு டென்ஷன் அரசல் புரசல் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் சமாளித்து சமாளித்து வந்துட்டு இருக்கீங்க. லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் சரி ஒரு எதுவுமே வரல. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துலேயும் ஒன்றும் பெரிய சிறப்பாக சொல்லக்கூடிய அளவில் ஒன்றுமே இல்லை. ஏதோ போயின்னு இருக்கு, சர்வே பண்ணிட்டு இருக்கேன் சுவாமி அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த மாதமும் பார்த்தீங்கன்னாலே பதினாலாம் தேதி வரைக்கும் அவர் அதே அஷ்டமராசியில் தான் இருக்கார். ஸோ அஷ்டமராசி அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பேசுகிற வார்த்தைகள், வாகன பயணங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் இடம் அப்படிங்கும்போது மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் எதுவானாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல அதுக்கு தான் சொன்னேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. சரியா? பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த லாபாதிபதி எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறது ரொம்ப சிறப்பு. அதே சமயம் அங்கே குருவும் ஆல்ரெடி இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து சிவராஜ யோகத்தை உண்டு பண்ணுறார். அதனாலே நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். தந்தையாரின் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த சில உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சலுகைகள் ஏதாவது ஒன்று கேட்டிங்கன்னா உதவினா கண்டிப்பாக உடனே கிடைச்சிரும். அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக என்ன நீங்கள் சாதிச்சுக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் சாதிச்சுக்கலாம். அடுத்தபடியாக சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். அடுத்தபடியாக ரொம்ப நாளாக அந்த வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வாகனத்தையாவது மாற்றிடலாம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி புத பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார் அப்படின்னு சொன்னாலும் அவர் ஒரு நாள் தான் அங்கே இருக்கார். ரெண்டாம் தேதியிலேருந்து அப்படியே மாறிடுறார். எங்கே மாறுறாரு பார்த்தீங்கன்னா உங்கள் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ஆட்சி அமைக்கிறது ரொம்ப விசேஷம், புரியுறதா? ஏன்னா புதன் அறிவுத்திறன் விருத்தியாகும். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு வரும் கல்வியில். அதே மாதிரி எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் நண்பர்களுக்கு அநேகமாக புதிய வாய்ப்புகள் மிளிரும். அந்த அந்த பாக்கியஸ்தானத்திலே குருவும் இருக்கார். ஸோ ரெண்டாம் தேதியிலேருந்து உங்களுக்கு தசாங்க யோகம் ஒன்று கிடைக்கிறது. அது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வரான்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை நெருக்கடி இருக்கும், பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க.
பட் அதுக்கு உண்டான உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்தில் இருக்கார். வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க. எட்டாம் அதிபதி அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது சில நேரங்களில் சில நன்மைகளும் இருக்கும், சில கஷ்டங்களும் இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பாசிட்டிவாக பாசிட்டிவாக எடுத்துன்னு போங்க. நெகட்டிவாக அப்படியே பாசிட்டிவாகவே நினச்சின்னு போயிடுங்க, அப்போ தான் நல்லது. நெகட்டிவாக நெகட்டிவாகவே நினச்சா ரொம்ப கஷ்டம். அதனால் நெகட்டிவாகவும் பாசிட்டிவாகவே நினச்சிடுங்க. பகவான் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் மாடு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக ஒரு நன்மை கிடைக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் சக நண்பர்கள்ட்ட அனாவசியமாக இந்த தர்க்கமெல்லாம் வேண்டாம். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கூட்டாளிகள்கிட்ட தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பேச்சுக்கள் இதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசிக்கே வந்துடுறார். அந்த அஷ்டமாதிபதி அஷ்டம ராசிக்கே வந்து ஆட்சி அமைக்கிறார். ஏன்னா சுக்கிரன் அங்கே ஆட்சி. ஸோ அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். எதிர்பாராத தனவரவு வருவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். மூன்று ஆறுக்குடைய அதிபதி குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். சூப்பர். ஓடி போனவனுக்கே ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம். என்னென்னா ஒரு அதுவே உண்டு. என்னென்னா அந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் ஜாதக ரீதியாக அவங்க என்ன பண்ணணும்னா சொந்த ஊரில் பழைக்கக்கூடாது. அங்கே அந்த அளவுக்கு ஒரு வீரியம் கிடைக்காது. அவங்க வெளியூருக்கு எங்கேயாவது வந்து உத்தியோகத்துக்கோ தொழில் வியாபாரத்துக்கோ வந்தாங்கன்னா அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுப்பார். அதான் ஓடிப்போனால் ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு. அந்த வகையில் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் அவங்களாம் ஆதரவாக இருப்பாங்க. முயற்சிகள் சாதகமாகும், கடன் சுமை குறையும், உத்தியோகம் வெகு சிறப்பாக அமையும், தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும், உங்களது நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேறும், சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். உடல் ஆரோக்கியம் சிறப்படும். என்னதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அதெல்லாம் வந்து I don't care அப்படின்னு போயிட்டே இருப்பீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அதேமாரி முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குழந்தைகள் ஒரு நல்லா படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் நல்லா படிப்பாங்க. உத்தியோகத்துக்கு போகிற குழந்தைகள் அப்படின்னா அந்த உத்தியோகத்தில் ஒரு நல்ல சிறப்பு கிடைக்கும் அந்த குழந்தைகளுக்கு. தொழில் வியாபாரத்தில் இருக்க அந்த தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு உயர்வான சூழ் சூழ்நிலை அந்த குழந்தைகளுக்கு கிடைக்குங்க. அடுத்தபடியாக நாலு ஐந்து குடை அதிபதி சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உபஜயஸ்தானங்கள் அதுவும் ஒன்று அப்படிங்கிறதுனால மறைவு அப்படின்னாலும் அது ரொம்ப கிரேட். அதனால் பகிர்வுணர்வு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. கடன் சுமை கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மூன்றாம் பறவை உங்கள் அஷ்டமராசியை பார்க்குறார். பரவாயில்லை, கொஞ்சம் உடம்பை கவனிச்சுக்கோங்க சரியா. ஏழாம் பறவை உங்களோட விரய ராசியை பார்க்குறார். செலவுகள் இருக்கத்தான் இருக்குங்க, அது எல்லாருக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்குது. சரி, நீங்கள் சந்தோஷமான செலவாக எடுத்துக்கோங்க. சரியா? அடுத்தபடியாக பத்தாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் அப்படிங்கும்போது சில நேரங்களில் முயற்சிகளை அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவார். ஆனால் குருவோட பார்வை இருக்கிறதுனால அதெல்லாம் அப்படியே சமாளித்து நீங்கள் அப்படியே போயிட்டு இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இரண்டு ஏழு குடை அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்பு இருக்குங்க, தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் பொறுப்பு இருக்குது, என்ன பண்ணுறது? ஆனால் நீச்சம் அடைஞ்சிருக்கார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? அதுமாதிரி தனவரவு, வாழ்க்கை துணை, நண்பர்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இருந்தாலும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய பதினோராம் இடத்துக்கு வந்துடுவார். பதினோராம் இடம் பரவாயில்லை. உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள், தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான். குழப்பம் இருக்கும். பிரம்மாண்டத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்க, ஆனால் சில நேரங்களில் சில தடங்கல்கள், தாமதங்கள் இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளித்து ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதேமாரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகள் தாராளமாக விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே போங்க. அதேமாரி துர்க்கையும் வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் முயற்சிகளெல்லாம் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது. இந்த ஞானக்காரகன் கேது லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பதினோராம் இடத்துல கேது இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். சரி, பரிகாரமாக என்ன ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம். ஓம் ஸ்ரீ காலகாலேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ காலகாலேஸ்வராய நமக அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை தினந்தோறும் சொல்லிட்டு கிளம்புங்க. உங்களோட காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக பரிகாரமாக துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக இருக்கார், குரு பகவான் உங்களுக்கு ஃபேவராக இருக்கார், நிறைய கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்குது. அதே சமயம் பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதியிலேருந்து குரு குருவோட சூரியனும் சேர்ந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கார். ஸோ புதன் எல்லாருமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணினாலே உங்களுக்கு வர கஷ்டங்கள்லாம் பனி போல விலகும். அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் அதெல்லாம் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். முக்கியமாக எதிர்மறை எண்ணங்கள் விலகும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு june மாதம் ஒரு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், முன்னேற்றம் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.